Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 8ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். இப்போது வங்கக்கடலில் இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகிட்டு இருக்கு. இந்த காற்று சுழற்சியால் நவம்பர் 8, 9, 10 ஆகிய 3 தேதிகளில் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் நமக்கு மாலை, இரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் நமக்கு கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். இதே போல் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள்லையும் நாம் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பார்க்கலாம். ஆங்காங்கே தான் அந்த மழையை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களையும் பரவலான கனமழை, மிதமான மழை பெய்யாது. இதே போல் வட மாவட்டங்கள், அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வரைக்கும் இந்த மாவட்டங்கள்லையும் நமக்கு சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையும் பெய்யும். இந்த மழையானது இந்த 3 நாட்கள் மட்டும் இப்படி இருக்கும். நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் வங்கக்கடல்ல மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாடு முழுவதும் பரவலான கனமழை, மிக கனமழை பெய்யும். தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் தான் நமக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் மழை அதிகமாக கிடைக்கும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர மாவட்டங்களில் 11ஆம் தேதியிலிருந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடை போகுது. இந்த வடகிழக்கு பருவமழையானது 11ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாக இருக்கும். 11ஆம் தேதி அன்று இந்த கடலோர மாவட்டங்களில் சாரல் மழை, மேகமூட்டங்கள் இருக்கும். படிப்படியாக உள் மாவட்டங்கள்லையும் அடுத்தடுத்த நாட்களில் கனமழை, மிக கனமழை பெய்யும். இதே போல் நவம்பர் 20ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக்க போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக கூட மாறும். இது தீவிர புயலாக இருக்காது. காற்று பாதிப்பும் அதிகமாக இருக்காது, மழை அதிகமாக இருக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த மாவட்டங்கள் வழியாக போகுங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். நவம்பர் 26ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் கனமழை, மிக கனமழை பெய்யும். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர், டிசம்பர் மாதங்களில் வடகிழக்கு பருவமழையால் தமிழ்நாட்டில் அதிக மழைப்பொழிவு இருக்கும், அதிக பனிப்பொழிவு இருக்கும். அதனால் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால மழை பெய்யாதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். வடகிழக்கு பருவமழையானது குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு இருக்கும். விவசாயிகள் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.